கங்கா சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ குமரனோட அம்மா வராங்க. வந்தவொடனே என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன சமையல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அத்தை இதான் பண்ணுறேன். ஆ பண்ணு பண்ணு, நல்லா தான் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாங்க வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூப்பிடுறாங்க. என்ன எல்லாம் நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எப்போவுமே புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பொண்டாட்டிங்க சாப்பிடணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டோடனே வராரு. வந்தவொடனே எங்க என்ன உங்கள் அம்மா போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ அம்மாவை கொண்டு போய் நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. இல்லை லைட்டாக குடிக்கலாம் போல இருக்குது, அதனால தான் கேட்டேன், நீங்களும் வரீங்களா கம்பெனி கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு சொல்கிறாரு. அதெல்லாம் சூப்பராக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே காவேரி வராங்க. இல்லை கொஞ்சம் குடிக்கலாம் தான். சரி சரி உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே போகிறாரு. போயிட்டு நல்லா வச்சு குடிக்கிறாரு. கூட குமரனும் இருக்காங்க. இதெல்லாம் கங்கா பார்த்துட்ருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. இல்லைக்கா எப்பவுமே கொஞ்சமாக குடிப்பார், இப்போ கிளைமேட் நல்லா இருக்குல்ல அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா குடிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் போகிறாங்க. சரி சுற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பைக்கில் போகிறாங்க. கங்கா, குமரன், விஜய், காவேரி ரெண்டு பேருமே போயிட்டே இருக்காங்க. குமரன் கொஞ்சம் முன்னாடி போயிட்டாரு. அப்படியே வராரு. ஆமாம் இந்த இடம் மாதிரி தெரியலையே, இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சந்தில் போகணும் போல இருக்குது, இந்த ரூட்டு தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்கிறாரு விஜய். இல்லை இல்லை மாமாக்கு எல்லாமே தெரியும், மாமாக்கு கொடைக்கானலில் எந்த சந்து எங்கே இருக்குன்னு எல்லாமே தெரியும், அவர் கரெக்டாக தான் சொல்லுவார். ஒருவேளை தப்பாக இருந்தால் நமக்கு இந்நேரம் ஃபோன் பண்ணியிருப்பார், அவர் முன்னாடி போகிறாரு, நம்ம அதே பக்கமாகவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி கூட்டிகிட்டு வராங்க. அதுக்குள்ளே அப்படியே குமரன் நிற்கிறாரு. ஐயோ இந்த சந்து போகணுமா அந்த சந்து போகணுமா எந்த சந்து போகணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் சொன்னல பாஸ் தப்பாக வந்திருக்கீங்கன்னு, மேப்பாவது பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி சரி இப்போ நான் முன்னாடி போகிறேன், என்னை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து முன்னாடி போகிறாங்க. ஏங்க ஏங்க இப்படி அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க, அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன், அவர் மாதிரி நான் ஸ்டைலாக இருக்கணும்னு நினைக்கிறியா, நான் அதே மாதிரி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நான் அவர் மாதிரி ஸ்டைலாலாம் இருக்கவே சொல்லலை, நீங்கள் நீங்களாவே இருங்க, கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சரி வண்டியை திருப்புங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை திருப்புறாரு. திருப்பும் போது அப்படியே விழற மாதிரி போகிறாரு. ஏங்க ஏங்க இப்படிலாம் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதுவா ஸ்டைல் ஸ்டைல் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப கோவமாக வருது அப்படியே கங்காவுக்கு. நீ சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு எல்லாம் அங்கே இருக்க வியூ பாயிண்ட் எல்லாமே சூப்பராக பண்ணுறாங்க. அப்படியே கத்துறாரு குமரன். எல்லாமே ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. கங்கா குமரன் எல்லாருமே சேர்ந்து பார்க்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த பிளேஸ்லாம், சூப்பராக இருக்குது கொடைக்கானல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் எப்பவுமே கொடைக்கானல்லாம் சூப்பராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா எல்லாருமே சொல்கிறாங்க. அங்கே ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி குமரன் கங்கா ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. அங்கே இருக்க எல்லா இடத்தையுமே சுற்றி பார்க்குறாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குல்ல, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல, நம்ம வெளியே வந்தாலே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் தயவு செய்து சொல்கிறேன், நான் சொல்கிறத கேளுங்க, எதனா ஒன்றா போட்டு சொதப்பிட்டு இருக்காதீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. விடு கங்கா, ஏதோ தெரியாமல் வழி சொல்லிட்டேன், அதுக்காக நீ இன்னும் கூட திட்டிகிட்டே இருப்பியா, சும்மா விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சார் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பைக்கில் வராங்க. வரும்போது கேட்குறாங்க, ஆமாம் உங்கள் அம்மா எந்த குறையும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாங்க, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க.
அதுவா தெரியல அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. பொய் சொல்லாதீங்க, நீங்கள் அங்கே வந்தால் எதுவுமே பேசாதீங்கன்னு சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்தீங்க. விஜய் எதிர்க்க அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு. ஆமாம் ஆமாம் அப்படி தான் சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். இல்லைன்னா எங்கள் அம்மா கத்தும்.